பாமகவில் நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையே பூசல் நிலவி வரும் நிலையில் விரைவில் நல்ல செய்தி வரும் என கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி தெரிவித்துள்ளார். தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை கட்சியின் மூத்த தலைவர்கள் நான்காவது நாளாக சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டனர். அப்போது சித்திரை முழு நிலவு மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு நிர்வாகிகளுக்கு அவர் அறிவுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்கட்சி விவகாரத்தில் விரைவில் நல்ல செய்தி வரும் என்று ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட GK மணி தெரிவித்தார்.
எங்கள் மருத்துவர் ஐயாவோட பேசியிருக்கிறோம். பேசி மாநாடு வெற்றிகரமாக நடைபெற வேண்டும், மாநாட்டில் இருவரும் சேர்ந்து மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு முயற்சி எடுக்கணும்னு நாங்களும் சொன்னோம். ஐயா வந்து மாநாட்டு வேலையில் வேகமாக பாருங்கள், எனக்கு மற்றவங்களும் வந்தவங்களும் சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஒரு நல்ல அறிகுறி தெரியுது, நல்ல செய்தியாக வரும். வேகமாக மாநாடு வேலைகளை நாங்கள் பார்க்க போகிறோம்.
சார், தலைவர் பதவி
சார், இந்த கருத்து மோதல் வந்து முடிவுக்கு வருமா?
ஒன்று கருத்து முதல்ல சொல்லாதீங்க, எல்லாம் ஒரு நல்லபடியாக இருக்குது.
சார் இல்லை இப்போ இந்த டைம்ல போயிட்டு இருவரும்
நல்ல செய்திகள் வர இதை
3 நாளாக இதே சொல்லிக்கிறீங்க, எப்பொழுது வரும்?
சேர்ந்து நீங்க மேடை ஏறணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன சார்? இப்போ ஒரு ஒரு மீட்டிங்லையுமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ மேடை ஏறுறாங்க, நிகழ்ச்சியெலாம் நடந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல நீங்க வந்து இருவரும் சேர்ந்து தான் மேடை ஏறணும்னு சொல்ல.
நல்ல செய்தியாக வரும்னு சொல்கிறோம். இதுக்கு மேலே பேசிட்டு கூட அவ்வளோதான் செய்தி.
ஐயா.
பாமக தலைவர் பதவி விவகாரம் எங்களின் உட்கட்சி விவகாரம் என அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை பகுதியில் அடுத்த மாதம் 11ஆம் தேதி பாமக சார்பில் சித்திரை மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் குறித்து அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அன்புமணி, பாமக நிறுவனர் ராமதாஸின் கொள்கைகளை நிலைநாட்ட உழைப்போம் என கூறினார்.
இது எங்களுடைய உட்கட்சி விவகாரம். இது எங்களுக்குள் நாங்கள் பேசிக்கொண்டு, அதே நேரத்தில் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் அவர்களுடைய கொள்கையை நிலைநாட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டின் ஆளும் கட்சியாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் கடுமையாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உழைப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.